நைன்டீன் நைன்டி ஒனில் ரிலீஸ் ஆன பிரம்மா திரைப்படத்தில் ரவிவர்மன் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் சத்யராஜ் அவர்கள், பவித்ரா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை பானுப்பிரியா அவர்கள், ஜெனிஃபர் கதாபாத்திரத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடிகை குஷ்பு அவர்கள், பெர்னாண்டஸ் நல்லதம்பி கதாபாத்திரத்தில் நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள் படத்தில் வில்லனாக, வளையபாளையம் சின்னசாமி கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மூவியில் Sathyaraj sir, Goundamani sir comedy பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். சிறுவயது ஜெனிஃபர் கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை மோனிகா அவர்கள், கான்ஸ்டபிள் கதாபாத்திரத்தில் நடிகர் வெண்ணிறாடை மூர்த்தி ஐயா அவர்கள், அகிலாண்டம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை சி கே சரஸ்வதி அம்மா அவர்கள், ஜார்ஜ் கதாபாத்திரத்தில் நடிகர் பிரதீப் சக்தி அவர்கள். இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய மூவிஸ் மெமரிஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.